தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يسألونك عن الخمر والميسر. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: اجتنبوا أم الخبائث، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் ஏக இறைச்சவனாகிய அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவருடைய வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கிற இந்த பேச்சை எங்கெல்லாம் எதிரொலிக்கிறதோ கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சமயத்துவ மக்கள் உட்பட அத்துணை பேரின் மீதும் வல்லோனின் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கை குறித்தானவர்களே, அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டாரத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இன்றைய மாபெரும் மீலாது விழா, அதற்கு முன்பதாக மாலை நாலு மணியிலிருந்து நடத்தப்பட்ட அற்புதமான ஒரு பேரணி, பேரணியும் அங்கே பேரணி எழுப்பப்பட்ட கோஷங்களும் நாம் யோசிச்சு பார்த்தோன்னா நமக்கு இப்படி ஒரு சிந்தனையை தருகிறது. நாம் எங்காவது நோயாளியை விசாரிக்க போனோம்னா அவன் நோயாளி ஏதாவது தனக்கு தானே தப்பு செஞ்சு நோயை வர வச்சிருந்தானு சொல்லுவோம், ஏன்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க மாட்டியா, ஏன் இப்படி நீயே உடம்பை கெடுத்துக்கிற? குடிகாரருக்கு மட்டுமல்ல, வண்டி வேகமா ஓட்டிட்டு போறான் நம்ம பசங்க, எங்க அடிபட்டு விழுந்துட்டு அவன்கிட்ட என்ன சொல்லுவோம், கொஞ்சம் பார்த்து நிதானமா போடா, உன் குடும்பம் உன்னை பார்த்தான்னா இருக்குது, கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கோ. பிள்ளைகள் ஏதாவது சேஷ்டைகள் செய்து அவர்கள் நோயினால் பாதிக்கப்படுகிற பொழுது அந்த நோயை நாம் விசாரிக்க செல்கிற பொழுது சொல்கிற இந்த வார்த்தைகள் அவனை அடுத்த முறை அந்த தவறின் பக்கம் போகக்கூடாது என்று சிந்திப்பது மாதிரி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் ஏதோ பதினாறு வயது, இரு வயது, இருபது வயது இளைஞர்கள் அல்ல, சிலம் இளம் சிறார்கள், எட்டு வயது, ஏழு வயது, பத்து வயது சிறார்கள் கலந்து கொண்டார்கள். ஒரு முப்பதை தொட்டவர்கள் கொஞ்சம் ஒரு ஐம்பது பேர் என்றால், ஒரு நாற்பது ஐம்பதை கடந்தவர்கள் வயோதிகமானவர்கள் எல்லாம் அந்த பேரணியில் நடந்து வருவதை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே நபிகள் பெருமானாருடைய வார்த்தையை கொஞ்சம் இப்படி யோசிக்க தோன்றுகிறது. ஒரு மனிதர் நடந்து கொண்டிருக்க நடந்து சென்று கொண்டிருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அவர் எங்க நடந்து போறாருன்னு ஒரு மலக்கு விசாரிக்கிறாரு. விசாரிக்கிற மலக்கிடம் அந்த மனிதர் சொல்லுவாராம், என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், எனது நண்பர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அந்த நோய்வாய்ப்பட்டவரை நான் நலம் விசாரிக்க செல்கிறேன் என்று அந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஆதா இதா ஆதர் ரஜுலு அஹாஹுல் முஸ்லிம், யாராவது ஒரு மனிதர் நோயாய்ப்பட்டு விட்ட தன்னுடைய சகோதரனை சந்திப்பதற்காக சென்றால் அவர் நடந்து போகிற அந்த எட்டினுடைய நன்மை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் கண் மூடி யோசித்து பாருங்கள். அவர் நடக்குகிற அந்த நேரம் எல்லாம் மஷாஃபி ஹுராஃபத்தில் ஜன்னா, சொர்க்கத்திலே பழங்களை பறித்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறார். நாங்கள் சுப்ஹானல்லாஹ். கொஞ்சம் நாம் நடந்த நடைகளை கொஞ்சம் யோசித்து பார்த்தோமானால் நாமும் இங்கே இளம் பிராயத்திலேயே மதுவிற்கு அடிமையானவர்களை சீர்திருத்துவதற்காக வேண்டி, அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது என்று ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களுடைய வாழ்க்கையும் இப்படியே நாசத்தில் சென்று விடக்கூடாது என்பதற்காக வேண்டி நோயாளியை சந்தித்து எப்படி வார்த்தையை சொல்லுவோமோ அது மாதிரி அவர்களை நாம் சந்தித்து சந்திக்கவில்லையானாலும் நம்முடைய குரல்களின் மூலமாக, நம்முடைய பேரணியுடைய கோஷங்களின் மூலமாக நாம் நடந்து வந்த எட்டுக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தில் நடந்ததற்குண்டான கூலிகளை அல்லாஹ் தந்து அருள் பாலிப்பானாக என்று இந்த நேரத்தில் கேட்க தோன்றுகிறது. அல்லாஹ் நம்முடைய எட்டுக்களை எல்லாம் கபூல் செய்து அருள் பாலிப்பானாக. வயோதிகர்கள் சிறார்கள் எல்லாம் நடந்த அந்த நடைக்கு உண்டான கூலியாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நடந்த நமக்கும் கூலியை தந்து நம் வாய் வழியாய் மொழியப்பட்ட அந்த கோஷங்களின் மூலமாய் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன மாற்றங்களை நாம் நேசிக்கிறோமோ, எந்த மாற்றங்களை தேடுகிறோமோ அந்த மாற்றங்களுக்குண்டான பாக்கி மிகுந்த வாழ்வையும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. சங்கை குறித்தானவர்களே, இங்கு நாம் மீலாது விழா என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்குகிற பொழுது இது ஏதோ பள்ளிக்குள்ள வச்சு பேசுற மாதிரி விஷயங்கள் தானே என்று நாம் யோசிக்க தோன்றலாம். இல்லை, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வை நாம் இப்படி பார்க்கலாம். யார் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு ரசூலுடைய நேசத்தோடு பின்பற்றுகிறோமோ அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
ரசூலுடைய வார்த்தைகளை நேசிப்பவர்கள் உலகத்தில் நிறைய உண்டு. குறிப்பாய் சகோதர சமயத்தவர்கள் உண்டு. நமக்கு தெரியாத அளவிற்கு, நாம் ரசிக்காத அளவிற்கு ரசூலுடைய வார்த்தைகள் அவர்கள் யோசிக்கிறார்கள் என்பதை எங்கும் பார்க்க தேவையில்லை. பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் பாருங்கள், அவர்களுடைய வெளியில் எழுதப்படுகிற பல அறிவிப்பு பலகைகளில், கரும் பலகைகளில் நபிகள் பெருமானாருடைய பொன்மொழிகளையும் இடம்பெறுகிறது. எத்துணை மீலாது விழாக்களில் எத்துணை மீலாது விழாக்களை நாம் கொண்டாடுகிற இடத்துல கோவில்களில் மீலாது விழா தினத்தில் போர்டுகள் எழுதி வைக்கிறார்கள். இங்கே உன் கைக்கு கீழாக யார் உனக்கு கீழே அடிமையாய் இருக்கிறாரோ அவருக்கு நீ அணிவது போன்ற ஆடையை கொடு, நீ உண்பது போன்ற உணவை கொடு என்று நபிகள் பெருமானார் சொன்னார்கள் என்று ரசூலுடைய பொன்மொழி எழுதி வைக்கிறாங்கன்னா, ரசூலை நேசிப்பவர்கள் இந்த உலகத்தில் முஸ்லீம்கள் மட்டுமல்ல, ரசூலுடைய பொன்மொழியை நேசிக்கிற எத்தனையோ சகோதர சமயத்தவர்கள் சார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வார்த்தைகள் போய் சேர வேண்டும், அவர்களுக்கு ரசூலுடைய வாழ்க்கை முறை போய் சேர வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ் உலகத்திற்கு வந்த பொழுது தான் நபி என்று பிரகடனப்படுத்தியதை விட, தான் நபி என்னை சுற்றி சஹாபாக்கள் மட்டும்தான் என்று பிரகடனப்படுத்தியதை விட, ரசூலுடைய வாழ்க்கையினுடைய பகுதியை யோசித்து பாருங்கள், அவர்கள் பேசிய வார்த்தைகளை யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அல்லவா, இன்னமா புஇஸ்து முஅல்லிமான் நாங்க ரசூலுல்லாஹ், நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். நாங்க ஆசிரியருக்கு ஜாதி மதம் எல்லாம் கணக்கு கிடையாது. இன்னைக்கு நம் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துகிற ஆசிரியர் அவர் நம்ம மதத்துக்காரரா? ஆசிரியர் என்றாலே அவரின் மீது ஒரு தனி மரியாதை வருகிறது. அவரின் மூலமா என் பிள்ளையுடைய கல்வியின் தரம் உயரும் என்று நினைக்கிறோம். அவரின் மூலமா என் பிள்ளையுடைய வாழ்க்கையின் ஒழுக்கம் சிறக்கும் என்று நினைக்கிறோம். அவர் என் பிள்ளையினுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு நல்ல ஆசானாய் திகழ்வா என்பதை நாமும் முடிவு செய்கிறோம். படிக்கிற பிள்ளையும் முடிவு செய்கிறான். எனக்கு இந்த ஆசி இந்த மாதிரி ஆசிரியர் கிடைச்சதுனால நான் எப்படிப்பட்ட இடத்துக்கு போனேன் தெரியுமா அப்படின்னு யோசிக்கிறான். ரசூலுல்லாஹ் உலகத்துக்கு சொன்னாங்க, நான் முஸ்லிம்களுக்கு மட்டுமானவன் அல்ல, நான் முஃமின்களுக்கு மட்டுமானவன் அல்ல, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஒரு ஆசிரியன். என் வாழ்க்கையை யாரும் திறந்து பார்க்கலாம். என் வாழ்க்கையின் ஆரம்பம் முதல் கடைசி வரை நான் நபித்துவத்திற்கு முன்பதாக எப்படி, நபித்துவம் வந்த பிறகு எப்படி, நபித்துவத்திற்கு பின்னால் எப்படி, மக்காவின் வாழ்வில் எப்படி, மதீனாவில் எப்படி, என் சீர்திருத்த முறை எப்படி, இங்கே ஒருங்கிணைப்பை தந்தது எப்படி, என் வாழ்வினுடைய கடைசி அஸ்தமனை வரை ரசூலுடைய வாழ்க்கையை பகுதி பகுதியாய் பகுதி பகுதியாய் உலகத்தில் படிப்பதற்குண்டான அத்துணை இடங்களும் ரசூலுடைய வாழ்க்கையில் நமக்கு உண்டு. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் உங்களுக்கு மட்டுமானவன் அல்ல. ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்களோ அது முஸ்லிம்களுக்கு மட்டுமா நல்லது?
ரசூலுல்லாஹ் எதெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்களோ அது உலகத்துல முஸ்லிம்களுக்கு மட்டுமா நல்லது? பெற்றோரை பேணி நடங்கள் நாங்க ரசூலுல்லாஹ். முஸ்லிம்களுக்கு மட்டுமான வார்த்தையா அது? நமக்கு நடப்பது கடமை. ஆனா கேட்கிற மனிதன் ரசூலுடைய வார்த்தை இப்படி உண்டல்லவா? ஒரு சஹாபி ரசூல்ல வந்து நிற்கிறார். வந்து நிற்கிற அந்த சஹாபியிடம் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த போர்க்களத்திற்கு வருவதற்கு உன் தாய் தந்தைட்ட அனுமதி இருக்கான்னு கேட்டாங்க. இல்ல, நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, அவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னாங்க. ரசூல் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, அவர்களை எப்படி அழுக வைத்து விட்டு வந்திருக்கிறாயோ அது மாதிரி அவர்களை சிரிக்க வைத்து விட்டு அவர்களுடைய சம்மதத்தோடு வாழ்னாங்க. இந்த வரலாறை படிக்கிற பொழுது நமக்கு கிடைக்கிற பாடம் ஒன்று, இந்த வரலாறை சகோதர சமயத்தவன் படிக்கிற பொழுது அவனுக்கு கிடைக்கிற படி படிப்பினை வேறு. ஒரு தாயை கஷ்டப்படுத்திட்டு நீ ஒரு முஸ்லீமாய் ஜிஹாதுக்கு வந்து புரோஜனம் இல்லைன்னு சொல்றாங்களே, அப்படியானால் அந்த நபி தன் தாயை எப்படி கண்ணியப்படுத்தி இருப்பார்கள், நான் என் தாயை கண்ணியப்படுத்தி இருக்கிறேனா என்று ஒரு சகோதர சமூகத்தவனை யோசிக்க வைக்கிற வாழ்க்கையும் வார்த்தையும் நபிகளாருக்கு சொந்தம். அதனால்தான் மீலாது விழாக்களை இப்படி எடுத்து வைத்து கொண்டாடுகிறோம் என்றால் சகோதர சமயத்தவருக்கு நாம் சொல்ல வருகிறோம், இங்கே ஒருங்கிணைப்பையும் மதங்கள் கடந்த இணைப்பையும் நாங்கள் சொல்லவில்லை, எங்களின் வாழ்ந்த தலைவர் நபிகள் பெருமானார் அதைத்தான் சொல்லி தந்திருக்கிறார்கள். அவர் உண்மையை பேச சொன்னார்கள். எத்தனை வியாபாரி இருக்கிறாங்க இன்னைக்கு, நாமளே சொல்றோமா இல்லையா? ஏப்பா நம்மால் கடைக்கு போவாத, அந்த கடைக்கு போ, நியாயமா இருக்கும் ரேட்டுன்னு சொல்றோமா இல்லையா? இது யார் கற்று தந்த பாடங்க? ரசூலுல்லாஹ் நமக்கு மட்டும் வியாபார முறை கற்று தந்தாங்க. ரசூலுல்லாஹ் நமக்கு மட்டும் வியாபார முறை ஒழுங்கா கற்றுக் கொடுத்தாங்க. வியாபாரத்துல பொருட்களை மறைக்காத, வியாபாரத்தில் உண்மையை பேசி வியாபாரம் செய், வியாபாரத்தில் கைக்கு கையாக பொருளை கொடுத்து வியாபாரம் செய்யுங்கள். இதை இன்னைக்கு யார் கையில எடுத்தாலும் அவன் லாபம் பெறுவான். அது முஸ்லீம் செஞ்சா மட்டும்தான், ரசூலுல்லாஹ் முஸ்லீம் மட்டும்தான் சொல்லிக் கொடுத்தாங்கன்னு இல்ல, உலகத்தின் அத்துணை வியாபாரிகளுக்கும் அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த சகோதர சமயத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவன் ரசூலுடைய வாழ்க்கையை கையில் எடுக்கிற பொழுது அவருக்கு வெற்றி கிடைக்கிறது. யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் நமக்கு மட்டும் சொந்தம் என்று யாராவது முத்திரை குத்திக் கொள்ள முடியுமா? இல்லை, ரசூல் உலகத்திற்கு சொந்தம். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்கிற வார்த்தைக்கு பின்னால் அகில உலகத்திற்கும் அவர்கள் அருட்கொடை என்று வருகிற பொழுது அங்கே மனித சமூகத்தை கடந்து ஜின் சமூகத்தை கடந்து உலகில் வாழ்ந்து மடிந்து போயிருக்கிற ஒவ்வொரு புழுப்பூச்சிகளுக்கும் ரசூலுடைய புகழ் தெரியாமல் இருந்தது கிடையாது. ரசூலுடைய வார்த்தையினுடைய வீரியம் தெரியாமல் இருந்தது கிடையாது. ரசூலை அணு அணுவாய் நேசித்தவர்கள் உண்டு. அதனால உலகத் தலைவர்களுடைய வாழ்க்கையில அவங்க எல்லாம் ஒரு உச்சத்திற்கு போகிற பொழுது கடைசியாய் அவர்கள் பேசுகிற வார்த்தை இதுவாகத்தான் இருக்கும்.
உலகத்துல பெரும் பெரும் தலைவர்களை பாருங்கள், பெரும் பெரும் ஆட்சியாளராக இருந்திருப்பார்கள், பெரும் பெரும் அறிவியல் வல்லுநர்களாக திகழ்ந்திருப்பார்கள், பெரும் பெரும் மக்களுக்கு நன்மை செய்த பெரும் தலைவராக இருந்திருப்பார்கள். ஏன் மகாத்மா காந்தியை சொல்லாத பாட புத்தகங்கள் இல்லை. தேசத்தின் தந்தை என்று நாம் அன்போடு அழைக்கிறோம். அவர் செய்த எத்துணையோ தியாகங்களுக்கு பின்னால் சத்தியாகிரகத்தை ஆரம்பித்து இந்த குடிக்கு எதிராக அவர் போராடியதை, அவர் ஜெயிலுக்கு சென்றதெல்லாம் பெருமையாக பேசுகிறோம். அவரும் வாய் திறந்து பெருமையாகத்தானே பேசினார். இந்த உலகம் சிறக்க வேண்டுமானால் உமருடைய ஆட்சி வேண்டும். அந்த உமருக்கு உண்டான வழிகாட்டி யாருங்க? அந்த உமர் ரலியல்லாஹு வழிகாட்டி யார்? அண்ணல் பெருமானாருடைய வாழ்க்கை வேண்டும், அவர்களின் அணுகுமுறை வேண்டும் என்பதை உலகத்தின் அஹிம்சையுடைய தந்தை மகாத்மா காந்தி சொல்றாருன்னா, வாழ்ந்து பெரியவர்களாய் போகிற இடத்துல முஹம்மது நபியினுடைய வாழ்க்கையின் புத்தகத்தை திறக்கிற இடத்தில் மனமோந்து ஒத்துக்கொள்வார்கள். உலகத்தினுடைய சீர்திருத்தவாதியின் முதல் இடத்தை இந்த முகமது நபிக்கு நாங்கள் கொடுக்கிறோம் என்று மனம் திறந்து ஒத்துக்கொள்வார்கள் அத்தனை வரலாற்று ஆசிரியர்களும். ஏன்னா ரசூலுல்லாஹ் நல்லதுன்னு சொன்னதுல நல்லது உண்டு. திருடாதே இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா உண்டான பண்பு? மோசடி செய்யாதே இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா உண்டான பண்பு? விபச்சாரம் செய்யாதே இஸ்லாமியருக்கு மட்டுமா தடுக்கப்பட்ட விஷயம்? அவர்கள் நல்லதை செய்தாலும் அதிலும் ஆயிரம் பிரயோஜனம் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் உண்டு. அவர்கள் எந்த கெட்டதை தடுத்தாலும் அந்த கெட்டதிலும் உலகம் முழுக்க எல்லா மக்களுக்கும் படிப்பினை உண்டு. ஒரு நேரம் டெல்லி ஜும்மா மசூதி வரலாற்று எழுதுவாங்க. ஒரு நேரம் டெல்லி ஜும்மா மசூதியில ஒரு வெளிநாட்டுக்காரர் அவர் ஜும்மா மசூதியை சுற்றி பார்ப்பதற்காக வருகிறார். எப்படி தாஜ்மஹால் அந்த மாதிரிலாம் சுற்றி பார்க்கணும், அதே மாதிரி ஜும்மா மசூதியை சுற்றி பார்ப்பதற்காக ஒரு வெள்ளைக்காரர் உள்ள மேலே ஏறி போறார், படிக்கட்டுடைய மேலே ஏறி போறார். அப்படி போகிற பொழுது படிக்கட்டுல கீழே உட்கார்ந்து இருக்கிற ஒரு யாசர் முசாஃபர் உட்கார்ந்து நம்மால் உட்கார்ந்து இருக்கிறார். அவர் முசாஃபர் உட்கார்ந்து கொண்டு யாசம் கேட்டு உட்கார்ந்து இருக்கிறார். போன வெள்ளைக்காரன் தனது ஜோப்பிலிருந்து பைசா எடுக்கிறான். எடுக்குகிற பொழுது ஒரு கட்டு மொத்தமா ஐயாயிரம் கீழே விழுந்துருது. வரலாறு நடந்த உண்மை விஷயங்கள். ஐயாயிரம் கட்டு கீழே விழுந்துருது. இவர் அதை எடுத்து வைத்து அவனை கூப்பிடுறதுக்குள்ள அவர் வேக வேகமா படிக்கட்டு ஏறி மேலே போயிடுறார். சரி, திரும்பி வருவார் திரும்பி வருவார் எதிர்பார்க்கிறார். கூட்ட அதிகம், மக்களோடு கூட்டத்தோடு கூட்டமாக கலந்தவர் இந்த வாசலியா இருந்தாலும் வேறு வாசலையும் தெரிய போனாரான்னு தெரியல. இவர் கண்ணில் படவே இல்லை, இவர் கண்ணில் படவே இல்லை. இவர் முசாஃபர், வெறும் யாசகம் அஞ்சுக்கு பத்தும் கை நீட்டி யாசகம் கேட்கிறவர். அந்த மனிதர் பொறுமையோடு இருக்கிறார், பொறுமையோடு காவ காத்துக் கொண்டிருக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, பல வருடங்களுக்கு பின்னால் மீண்டும் அதே வெள்ளையின் வருகிறார். மீண்டும் அதே வெள்ளையர் மீண்டும் அதே ஜும்மா மசூதி பார்க்க வர்றார். அப்போ இதே முசாஃபர் அடையாளம் பார்த்து அவரை நிப்பாட்டி, நீங்க ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி இங்க வந்தீங்க, ஞாபகம் இருக்குதா? நான் உங்கள்கிட்ட யாசகம் கேட்டேன், ஞாபகம் இருக்குதாங்கிறார். அவருக்கு எங்க ஞாபகம் இருக்கு? ஆனா சொல்றார், எனக்கு உங்களுடைய முகம் ஞாபகம் இருக்கிறது, எனக்கு உங்களுடைய முகம் ஞாபகம் இருக்குது. நீங்கள் உள்ளே ஜோப்புல கைவிடுகிற பொழுது பணக்கட்டு ஒன்று ஐயாயிரம் கீழே விழுந்துடுச்சு, நான் அப்படியே பத்திரமா வச்சிருக்கிறேன், திரும்ப வாங்கிக்கோங்கன்னு கொடுத்தார்.
நீ அப்படியே நான் அப்படியே பத்திரமா வச்சிருக்கிற, திரும்ப வாங்கிக்கோங்கன்னு கொடுத்தார். அந்த ஆள் ரொம்ப ஆச்சரியத்தின் உச்சிக்கு போனார். ஏன்யா நீயே ஒண்ணும் இல்லாத யாசகன், யாசகன், நீ எடுத்ததும் எனக்கு தெரியாது, நான் கீழே போட்டதும் எனக்கு தெரியாது, நீ செலவழிச்சிருந்தா கூட உன்னை நான் வந்து கேட்க போறதில்லை. ஆனா ஐயாயிரம் ரூபாய் உனக்கு பெரிய காசு தானே, ஒண்ணுமே இல்லாத உனக்கு ஐயாயிரம் ரூபாய் பெரிய காசு தானே. அந்த காசை எடுத்து செலவழிக்காம இத்தனை வருஷம் பாதுகாப்பா வச்சு என்கிட்டயே திரும்ப தரியே ஏன்னு கேட்டார். அந்த யாசகர் சொன்ன வார்த்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்தம் அதுதான். இதுதான் ரசூலுடைய சீர்திருத்தம். அவர் சொன்னார், ஒண்ணுமல்ல, எனக்கும் பண தேவையெல்லாம் இருக்கிறது, இல்லைன்னா மறுக்க முடியாது. நான் அந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்து உங்களுக்கு தெரியாம போச்சே, நான் செலவழித்திடலாம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் நாளை உலகம் அழிந்து மறுமையில் எழுப்பப்படுகிற பொழுது எங்களின் கண்மணி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிற பொழுது உங்களின் தலைவர் ஈசா நபியும் வந்து நிற்பார். உங்களின் தலைவர் ஈசா நபியும் வந்து நிற்பார். அப்படி ஈசா நபி வந்து நிற்கிற பொழுது என் கூட்டத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய பைசா கீழே விழுகிற பொழுது உங்களுடைய மனிதர் அதில் மோசடி செய்து விட்டார் என்று எங்களின் நபிக்கு முன்னால் உங்களின் நபியின் மூலமாய் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு என் நபிக்கு அது மனவேதனையை கொடுக்குமோ என்ற பயத்தினால் அது எனக்கு தேவையில்லைன்னு ஒதுக்கி வச்சேன்னாரே. இதுதான் ரசூலுடைய ஆசிரியருடைய பண்பு. உலகத்தை ரசூல் எப்படி வார்த்தெடுத்து தந்திருக்கிறார், உலகத்தை எப்படி ரசூல் மாற்றி அமைத்து தந்திருக்கிறார்கள். இந்த மாற்றங்கள் எதன் மூலமாய் நிகழும்? நபிகள் பெருமானாருடைய வரலாறு திரும்ப திரும்ப சொல்லப்பட வேண்டும் மக்களிடத்திலே. இன்னைக்கு வியாபாரங்கள் எல்லாம் வாய்ப்பே சொல்லுமா இல்லையா? எனக்கு வியாபாரத்துக்கு முதல்ல ஒண்ணுமே இல்லைங்க, என் வாய் தான் முதல். என் வாய் தான் முதல்னா நான் எவ்வளவு வேணாலும் போய் பேசுவேன், எனக்கு முதல் கிடைக்கும். நான் எவ்வளவு வேணாலும் கஸ்டமரை திருப்திப்படுத்துவதற்காக நான் எவ்வளவு வேணாலும் அவர் கேட்கிற கேரண்டி கொடுப்பேன், எனக்கு தேவை வியாபாரம் நடக்கணும் என்று ஒரு உலகம் ஓடிக்கொண்டிருக்கிற இடத்துல நபிகள் பெருமானாருடைய வார்த்தை தானே வருகிறது. நீ வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரத்தை மோசடி செய்யாதே, வைக்கப்படுகிற நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதே, நம்பிக்கையை காப்பாற்று, நம்பிக்கைக்கு மோசடி செய்வான் அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்கிற நபிகளாருடைய இந்த வார்த்தைகள் உலகத்தினுடைய அத்துணை மக்களுக்கும் சொந்தமான வார்த்தை. உலகத்தில் அவர்களை பின்பற்ற நினைக்கிற எல்லா மக்களுக்கும் உண்டான வார்த்தை ரசூலுடைய வார்த்தை. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆசிரியருடைய பணி என்கிட்ட படிக்கிற நாற்பது பேரும் அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் ஃபர்ஸ்ட் கிரேட்ல வரானோ இல்லையோ நல்ல ஒழுக்கம் உடையவனாக வர வேண்டும் என்று யோசிப்பதுதான் ஆசிரியருடைய பணி. ஆசிரியருடைய உயர்ந்த குணம் அதுதானே. படிக்கிறவன் ஃபர்ஸ்ட் கிரேட்ல வரலாம், செகண்ட் கிரேட்ல எப்படி வேணா வரலாம். ஆனால் ஒழுக்கம் குறைகிற எந்த ஒரு மாணவனை ஆசிரியருக்கு பிடிக்கிறது கிடையாது. ஒழுக்கம் குறைகிற இடத்துல மாணவரை மாணவரை கொஞ்சம் அவர் அதட்டித்தான் வைப்பார், ஒதுக்கித்தான் வைப்பார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆசிரியருடைய உயர்ந்த குணம் கீழே இருக்கிற மாணவனை கூட, ஒழுக்க குறைவாய் இருக்க தெரிகிற மாணவனை கூட ஒழுக்கத்தினுடைய சூழலாய் மாற்ற வேண்டும். அதுதான் ஆசிரியருடைய பணி என்பதை நான் அப்படிப்பட்ட ஆசிரியராகத்தான் உங்களுக்கு வந்திருக்கிறேன் என்பதை உலக மக்களுக்கெல்லாம் சுப செய்தியாக சொன்னவர் நபிகள் பெருமானார்.
பெர்னாட் ஷா நமக்கு தெரிந்த எத்துணை இடங்களில் பெர்னாட் ஷா அவர் சொல்லுகிற வார்த்தை உண்டு, இன்னைக்கு மட்டும் நபிகள் பெருமானார் இருந்தார்கள் என்றால் உலகத்தின் நவீன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நொடி பொழுதில் அவர் முடிவை சொல்ல முடிவு முடிவை சொல்லி விடுவார் நார்ஜர் பெர்னாட் ஷா. ஏன்னா ரசூலுடைய வாழ்க்கையை சிறந்த புத்தகமாய் வைத்திருப்பதினால் எல்லா மத தலைவர்களும் படிக்கிறார்கள், எல்லா சர்வ மத தலைவர்களும் பிடிக்க படிக்கிறார்கள். ரசூலுடைய வார்த்தையும் ரசூலுடைய கொள்கை பிடிப்பும் அவருடைய கொள்கையின் பரப்புதலும் அவர்களை ஈர்க்கிறது. நாம ஏன் அவ்வளவு தூரத்துக்கு போகணும்? வெறும் சபரிமாலாய் தெரிந்தவர்கள், சபரிமாலாவாய் தெரிந்தவர்கள் இன்று ஃபாத்திமாவாக மாறுகிறார்கள் என்றால் ரசூலுடைய வார்த்தை தானே அதற்கு காரணம். நாம் யாரா போய் தீனை எத்தி வச்சோம் அந்த அம்மாக்கு? நாம் யாரா போய் தீனை சொன்னோம் அந்த அம்மாக்கு? ரசூலுடைய வார்த்தையை படித்தார்கள், ரசூலுடைய குடும்ப வாழ்க்கையை படித்தார்கள், மனைவிமார்களோடு வாழ்ந்ததை படித்தார்கள். சொல்ல போனா அந்த அம்மா ஒரு ஆசிரியர். ஆசிரியருக்கு ஆசிரியர் என்பது போன்று நாம் என்னவெல்லாம் இந்த மக்களுக்கு செய்ய முடியும் என்று யோசித்தார்கள். குறிப்பாய் முஹம்மது நபி பெண் மக்களுக்கு எதிராய் நடைபெறுகிற துரோகங்களில் எவ்வளவு பெரிய கடினத்தோடு போராடி இருக்கிறார்கள் என்பதை அந்த அம்மா படிச்சாங்க. அந்த அம்மா டீச்சர் பதவி விட்டு விலகுனதுக்கு காரணம் அதுதானே. பெண் குழந்தைகளுக்கு உண்டான பாதுகாப்பு குறித்து அவர்கள் எடுத்துரைத்ததினால் தான் பணி நீக்கம் செய்யப்பட்டாங்க. யார் காரணம்? அண்ணல் பெருமானார். ரசூலுடைய வாழ்க்கையை படித்து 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 கொஞ்சம் கொஞ்சமா ஈர்க்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு கடைசியில் கலிமா சொல்லும் முன்னதாகவே ரசூலுடைய எல்லா நல்லதையும் பின்பற்ற வேண்டும் என்று நோன்பு வைக்க ஆரம்பித்தார் அந்த அம்மா. கடைசியில் மக்களால் போய் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வர்றாங்கன்னா நாம் யோசித்து பார்க்க வேண்டும், ரசூலுடைய வாழ்க்கை திறந்த புத்தகம் என்பதற்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ சகோதர சமயத்தோடு சாட்சி. நாம தொழுகைக்கு போக நிற்பான், அவன் கேட்பான்ல, நீ எல்லாம் ஒரு பாய் தானையா, களிமா சொன்னேன்னு பெருசா சொல்ற, தொழுகை எங்களுக்கு தான் சொல்ற, ஓம்பல்ல அல்லா சாமி கூவுது போக மாட்டியா, கேட்கிறாரா இல்லையா? நமக்கு தெரிகிறதோ இல்லையோ, நம்முடைய ஈமா ஈமானை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த அண்ணல் பெருமானாருடைய வாழ்க்கை அவர்களுடைய உள்ளத்திலும் கொஞ்சம் தொட்டு நிற்கிறது. நாம் யாராவது கொஞ்சம் நாம யாராவது கொஞ்சம் தவறான ஒரு பார்வை பார்த்து விட்டால் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க? நீ என்ன ஒரு முஸ்லீம் தானா? உன் மதம் உனக்கு இதைத்தான் சொல்லி தருதா? நீ என்ன ஒரு இஸ்லாமியன் தானா? உனக்கு இதைத்தான் உன் மதம் சொல்லி தருகிறதா என்று கேட்கிற அளவிற்கு வர்றாங்கன்னா ரசூலுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றைய உலகத்தை அணு அணுவாய் அது மாற்றி தந்திருக்கிறது. ரசூலுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னால் இந்த உம்மத் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரிதான் ரசூலுல்லாஹ் நல்லதை சொன்ன விஷயங்கள் இந்த சமுதாயம் முழுக்க நல்லது உண்டு. நபிகள் பெருமானார் தடுத்திருக்கிற எல்லா விதமான கெட்ட செயல்களிலிருந்தும் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு உண்டு.
ரசூலுல்லாஹ் அதனால தான் இன்னைக்கு நாம் மதுவுக்கு எதிராக போராடுகிறோம் என்கிற பொழுது ரசூல் ஒற்றை வார்த்தையை சொல்வாங்க, உம்முல் ஹபாயிஸ், மதுவை தொடாதீர்கள், அது எல்லா பாவத்திற்கும் தாய். மதுவை தொடாதீங்க, அது எல்லா பாவத்துக்கும் தாயின்னாங்க. எல்லா பாவத்திற்கும் தாய் என்று சொன்ன வார்த்தை எவ்வளவு ஆழமாய் இன்னைக்கு யோசிக்க வைக்கிறது. மது குடிப்பதற்கு பணம் தரவில்லை என்பதனால் பெற்ற தகப்பனையே கொலை செய்கிற பிள்ளை உருவாகிவிட்ட காலம் இது. பேப்பர்ல படிக்கிறோமா இல்லையா? மது குடித்ததுடைய விளைவினால் கட்டிய மனைவிக்கும் பெற்ற தாய்க்கும் மத்தியில் வித்தியாசம் தெரியாமல் போகிறது. மனைவியை தொடுவதற்கு பதிலாய் தாயை தொடுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க. மதுவினுடைய கொடிய தாண்டவம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். ரசூல் தடுத்திருக்கிற எத்துணை விஷயங்களில் சீட்டாட்டம் வேணான்னாங்க. இன்னைக்கு நான் பார்க்கிற எல்லா விளம்பரமும் சீட்டாட்டம். விளைவை பாருங்கள், குடும்பம் குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன்னா அப்ப ஆன்லைன்ல ரம்மி விளையாடினா, கடன் வாங்கினா கடனை கட்ட முடியல. யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹு அக்பர். ஏதோ பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறோம் நல்ல லட்சத்தில் ஐடி கம்பெனில வேலை பார்க்கிறவன் அதுல புகுந்துட்டு வெளியில வர முடியாம கடனுக்கு மேல் கடன் வாங்கி கடனுக்கு மேல் கடன் வாங்கி அவன் குடும்பத்தோடு தற்கொலை செய்கிறான் என்றால் நம்மால யோசிக்க முடியுதா? ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை வாங்கிவிட்டு நம்மால் கடன் இல்லாமல் நிம்மதியாய் வாழ முடிவதற்கும் ரசூலுடைய நடைமுறை தான் நமக்கு அந்த நிம்மதியை தருகிறது இல்லையா? கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் இல்லையா? எந்த கெட்ட பழக்கம் இல்லாம, கடன் வாங்காம, வட்டி வாங்காம, பொய் சொல்லாம இருப்பதை வைத்து நிம்மதியாய் பரக்கத்தாய் வாழ்வதற்குண்டான வழிமுறை நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை நமக்கு காட்டி தந்த அற்புதம். அதை விட்டு பணம் இருக்கிறது என்று கொஞ்சம் தடுமாறி போகிறான். லட்சத்தில் சம்பாதிப்போன், ஆன்லைன்ல போனா நமக்கு லட்சமா கிடைக்கும் நினைச்சு போறான். இருக்கிறதையும் சேர்த்து உறிஞ்சிட்டு கடைசியாய் அவன் குடும்பத்தோடு தற்கொலையில் போய் நிற்கிற பொழுது நபிகள் பெருமானாருடைய வார்த்தை வந்து நமக்கு நெஞ்சத்தை சுடுகிறது அல்லவா? எத்தனை எத்தனை சமுதாயத்தினுடைய சீரமைப்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்தது போன்று, அவர்களுடைய வாழ்க்கையும் வார்த்தையும் தந்தது போன்று உலகத்தில் வேற எந்த தலைவராலும் தர முடியாது. ரஷ்யாவுடைய பெரிய அறிஞன் டால்ஸ்டாய் அவன் சொல்லுவான் அல்லவா, அவன் எப்பவுமே ரசூலுடைய ஹதீஸினுடைய சின்ன சின்ன தொகுப்பை தன்னுடைய பை ஜோப்பிலே வச்சுக்கிட்டே படிச்சுட்டே இருப்பானாம். அவன் சொல்லுவான், டால்ஸ்டாய் பெரிய அறிஞன், உலகத்துல எல்லாரும் சீர்திருத்தவாதி சீர்திருத்தவாதி என்று தன்னை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் முஹம்மது நபி மட்டும்தான் சீர்திருத்தத்தை தான் வாழ்கிற காலத்திலும் வாழ்ந்ததற்கு பின்னாடி இந்த ஒரு உலகத்திற்கு தந்து சென்று விட்டிருக்கிறார் என்று டால்ஸ்டாய் சொல்கிற அந்த வார்த்தைக்கு பின்னணியில் இன்றளவும் இந்த சமூகம் குடிக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் தடுமாறுகிறது. ஆனாலும் நூற்றிற்கு தொண்ணூறு சதவிகிதம் நாம் ஈமானோடும் ஒழுக்கத்தோடும் குடி போன்ற எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விபச்சாரங்கள் போன்ற எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அத்துணைக்கு பின்னாலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையும் வாழ்க்கை நடைமுறைகளும் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தந்திருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது. இந்த மாபெரும் மீலாது விழா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையும் வாழ்க்கையும் முழு உலகத்திற்கும் நாம் எடுத்துச் சொல்வதன் மூலமாய், எத்தனையோ சகோதர சமயத்துவ மக்கள் ரசூலுடைய வாழ்க்கையை கேட்பதின் மூலமாய் இந்த ரசூலை நேசிப்பவர்களாய், இந்த ரசூலுடைய வாழ்க்கை முறைகளை அவர்கள் தன் வாழ்வில் எடுத்து நடப்பதற்குண்டான வெற்றியை பெறுவதனுடைய அடியை நாம் துவங்கி வைக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பேரணிக்காக நாம் நடந்து சென்ற நடையையும் அங்கே நமக்கு உள்ளத்தில் ஏற்பட்ட கவலைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கீகரித்து அருள் வாலிப்பானாக. இந்த பேரணியின் மூலமாக, இந்த மீலாதின் மூலமாக உலகத்தினுடைய பாவத்தினுடைய கரைகள், பாவத்தினுடைய வீரியங்கள் குறைவதற்கும் மக்கள் உண்மையான மக்களாய், மனோ தல்ல நல்ல மனோ தெளிவுடைய மக்களாய் வாழ்வதற்குண்டான சிந்தனைகளை தருவதற்குண்டான அற்புதமான மீலாதாய் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மீலாதை அங்கீகரித்து அருள்பாலிப்பானாக. இந்த மீலாதின் மூலமாக சகோதர சமூகத்திற்கு மத்தியில் நல்ல ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் உலக மக்கள் அனைவரும் நிம்மதியாய் வாழ்வதற்குண்டான வழியை அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக என்கிற நல்ல துஆவோடு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.